Puthukottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே அரசு கலைக்கல்லூரிக்கு இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்த மாணவர் சரக்கு வேன் மோதி விபத்து ஏற்பட்டதில் ஒருவர் பலியானார். மேலும் இரண்டு பேர் படுகாயங்களுடன் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
Puthukottai மாவட்டம் அறந்தாங்கி நகரம் எழில் நகர் பகுதியை சேர்ந்தவர் சுரேஷ் பாபு. இவருடைய கல்லூரி நண்பர்களான பிரகாஷ் மற்றும் சவுந்தரராஜ் ஆகியோருடன் இருசக்கர வாகனத்தில் அறந்தாங்கி அருகே உள்ள கல்லனேந்தல் அரசு கலை அறிவியல் கல்லூரிக்கு இன்று மதியம் பனிரெண்டு மணி அளவில் சென்றுள்ளனர். மூன்று பேரும் ஒரே வாகனத்தில் சென்ற நிலையில் துரையரசுபுரம் அடுத்த நாணக்குடி முக்கம் வளைவில் திரும்பும் போதும் ஆவுடையார் கோவிலில் இருந்து அறந்தாங்கி நோக்கி சென்ற சரக்கு வாகனத்தின் மீதும் இருசக்கர வாகனம் எதிர்பாராத விதமாக மோதியுள்ளது. திடீரென ஏற்பட்ட இந்த விபத்தில் நிலை தடுமாறி கீழே விழுந்த கல்லூரி மாணவர்களில் சுரேஷ் பாபு சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து இறந்துள்ளார். அவருடன் பைக்கில் பயணம் செய்த கல்லூரி மாணவர்கள் பிரகாஷ் மற்றும் சவுந்தரராஜ் ஆகிய இருவரும் காயங்களுடன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் ஆம்புலன்ஸ் மூலமாக அறந்தாங்கி அரசு மருத்துவமனையில் தற்பொழுது சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் குறித்து தகவல் அறிந்து விரைந்து வந்த ஆவுடையார் கோவில் காவல்துறையினர் இறந்த கல்லூரி மாணவர் சுரேஷ் பாபுவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அறந்தாங்கி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த நிலையில் இந்த விபத்து குறித்து இருசரக்கு வாகன டிரைவர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இருசக்கர வாகனத்தில் மூன்று கல்லூரி மாணவர்கள் பயணம் செய்த நிலையில் ஒரு மாணவர் விபத்தில் இறந்த சம்பவம் அறந்தாங்கி மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.